ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி சல்லியாக சந்தாக இருக்கிற கூடையில் வந்து மண் போட்டு இதில் வந்து நம்ம ஏதோ ஒரு விதைகள் போட்டு சீக்கிரமாக முளைச்சி அடியில் வேர் வந்து பார்க்குறதா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நானும் இன்றைக்கி அந்த மாதிரி முறை ரெடி பண்ணி பார்க்கலாம், இந்த மாதிரி எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. நான் டேரெக்டாக மண்ணில் போடாமல் இந்த மாதிரி ஒரு சல்லி கூடையில் லைட்டாக மண் போய், இதுக்கு வந்து பெருசாக மண் தேவையில்லைங்க, கொஞ்சமாக மண் இருந்தால் போதும். அது கொஞ்சமாக போட்டு மேலே நம்ம வீட்டில் வச்சுருந்த மல்லி விதைகள் வந்து நிறைய இருந்துச்சு. சரி, நாமளும் இந்த கொத்தமல்லி விதையை தூவி விட்டு முளைக்க வைக்கலாம், பார்க்குறக்கு வேர் வந்து அடியில் போயிடும், மேலே வந்து செடி அப்படியே தலை தலை தலைன்னு தெரியும், அந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. சரி, நாமளும் போட்டு வச்சு பார்ப்போம், நம்மளுக்கு இது வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மண்ணை கொஞ்சம் போட்டு மேலே வந்து இந்த விதைகள் வந்து நல்லா சந்தில்லாமல் போட்டு அதுக்கு மேலே வந்து பரவலாக மண்ணை தூவி விட்டேங்க. அந்த விதைகள் வந்து மறையிற அளவுக்கு இருந்தால் போதும். அதுலேயும் கொஞ்சமாக இதுக்கு வந்து மண் பெருசாக தேவையில்லை, சும்மா மேலே மட்டும் அந்த விதைகள் மறைஞ்சால் போதும். அந்த வரும் கைப்பிடி அளவு எடுத்து மறுபடியும் மேலே நல்லா அந்த விதைகள் தெரியாத அளவுக்கு மேலே நல்லா போட்டு விட்டேங்க. இது வந்து நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். 5 நாள் 10 நாள்லேயே கொத்தமல்லியில் சூப்பராக வந்துடுதுன்னு சொன்னாங்க. அதனால் நானும் இந்த மாதிரி போடலான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். ஆனால் நம்மளுக்கு எப்படி வரும்னு தெரியல, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும் போல் இருக்குது. இதில் பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு வந்து நம்ம டெய்லி தண்ணி தெளிக்க தேவையில்லை. ஏன்னா அடியில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி நிரப்பி இதை வந்து அது மேலே வைக்க போகிறோம். இது ஈரப்பதத்தை வந்து இழுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். விதை வந்து சூப்பராக முளைச்சி வந்துடும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்க, கொஞ்சம் மட்டும் மேலே வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். விதைகள் போட்டதுக்காக லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பழைய பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் தண்ணியை நிரப்பி அதில் வந்து இதை உள்ளே ரொம்ப முழுகக்கூடாது, அடிப்பகுதி மட்டும் முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம டெய்லி தண்ணி ஊற்றணுங்கிறது அவசியம் இல்லைங்க. அதனால் இன்றைக்கி அந்த முறையை நம்ம பண்ணி பார்க்கலாம், விதைகள் வந்து நல்லா முளைக்கும் அப்படின்னு நினச்சி நானும் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி எப்படி முளைக்குதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து அடியில் வந்து ஒரு பழைய ஒரு நம்ம சட்டி வந்து ஒரு வானை சட்டி மாதிரி பழசு இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே வந்து தண்ணியை நிரப்பி அதுக்கு மேலே இது மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டேன். இதோட அடிப்பகுதி மட்டும் நல்லா ஈரப்பதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். விதை சூப்பராக முளைச்சி வந்துடும். எத்தனை நாள் முளைச்சி வருதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஒரு 5 நாளைக்கு அப்புறம் நான் கிட்ட எடுத்து பார்த்தேன். ஒரு சின்ன சின்னதாக விதைகள் வந்து முளைச்சிருந்தது. பரவாயில்ல, சூப்பராக முளைச்சிருச்சு. அடியில் தூக்கி பார்த்தேன், வேரும் வந்துருந்துச்சு. சரி, நம்ம போட்ட விதை சூப்பராக முளைச்சி வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இதை அடியில் வந்து வேர் கூட ஒன்று ஒன்று தெரிஞ்சதுங்க. இந்த மாதிரி முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். இருந்தாலும் அது நல்லா தெரியறதுக்கு இன்னும் 4-5 நாள் வருமாட்டிருக்கு. அப்போ தான் என்ன நல்லா முளைச்சிருக்குதான்னு பார்க்க முடியும். அதனால் பார்த்தேன், சின்ன சின்னதாக வந்து முளைச்சிருந்தது. ஆனால் இப்போ வந்து நல்லா தெரியலைங்க, நம்ம கொத்தமல்லி விதை தானா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் சின்ன பெரிய பெரிய இலைய வந்தது. ஆனால் பார்க்குறக்கு வேறு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் முழுசாக டோட்டலாக பார்த்தா இது வந்து தக்காளி விதையாக போச்சுங்க. நம்ம கொத்தமல்லி விதை போட்டால் அது ஒன்று கூட முளைக்கல. அந்த மண்ணில் கிடந்த தக்காளி விதை தாங்க இப்படி முளைச்சி வந்திருக்கு. மண்ணில் வந்து ரொம்ப நாளாக தக்காளி விதை இருந்திருக்கு, ஆனால் அது முளைக்காமல் இருந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது இது வந்து சூப்பராக இந்த மாதிரி தக்காளி விதை முளைச்சி வந்துருச்சுங்க. ஆனால் நம்ம மல்லி விதை வந்து ஒன்று கூட முளைக்கல, ஏன்னு தெரியல. ஆனால் ரொம்ப நாளாக முளைக்காமல் கிடந்த அந்த மண்ணில் இதை முளைச்சிருச்சு. போட்டது ஒன்று, முளைச்சது ஒன்று. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.